This video sponsor by S B O Digital Marketing. Contact by WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முயல் வளர்ப்பு பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். முயல் வளர்ப்பு என்பது அதனுடைய கூடு, அதனுடைய அதனுடைய இடத்தை பொறுத்து அமையும். பொதுவாக முயல்கள் வந்து புல், செடிகள் போன்றவற்றை உணவாக உண்ணும். தானாக மேய்வதற்கும் நம்ம வளர்ப்பு முயல் போடுவதற்கும் வித்தியாசங்கள் நிறைய உள்ளன. அது நல்லா உண்ணக்கூடிய உணவுகளை, புல் செடிகளை நாம் பறித்து போட வேண்டும். அது மட்டும் இல்லை, இந்த முள் முருங்கை இலை இருக்குல்ல, அதுவும் ஒரு நல்ல அதற்கு ஏற்றால் போல் உள்ள உணவு. முள் போன்ற செடி இருக்கும், மரம் ம மரமில்ல செடி போல் வளரும். அதனுடைய இலைகளை நல்லா விரும்பி உணவாக உண்ணும் இந்த வளர்ப்பு முயல்கள். அது மட்டும் இல்லை, நம்ம காய்கறி வகைகள், பீட்ரூட்டு, கேரட்டு, பீன்ஸு, முட்டைகோஸ் போன்ற உணவுகளெல்லாம் இந்த முயல்கள் உணவாக உண்ணும். வளர்ப்பு முறை என்பது அதற்கேற்றாற்போல் இட வசதிகள் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, நாம் இனப்பெருக்கம் செய்வதற்கு ஐந்து முதல் ஏழு மாதம் உள்ள குட்டிகளை நாம் நல்ல முறையில் தேர்வு செய்ய வேண்டும். தேர்வு செய்து அதனை பராமரித்து வர வேண்டும். அது குட்டிகள் ஈன்ற பிறகு ஆறு வாரம் வரை நாம் தாயிடமிருந்து பிரிக்காமல் அதனை பாதுகாத்து வர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த குட்டிகளும் நல்ல ஒரு ஆரோக்கியமான குட்டிகளாக நாம் வளர்க்க முடியும். ஒரு நல்ல ஆரோக்கியமான பெண் முயல் வந்து வருடத்துக்கு ஆறு முறை குட்டிகளை ஈன்றும். குட்டிகள் வந்து ஐந்திலிருந்து எட்டு குட்டிகள் வரை ஒரு முயல் ஈன்று ஈன்றும். வளர்ப்பு முயலுக்கு வந்து அதனுடைய உணவு, தண்ணீர் போன்றவற்றை நம்ம வந்து நல்ல ஒரு பராமரிப்புடன் அதற்கு வைக்க வேண்டும்.
அப்பொழுது தான் அது நோய்கள் எதுவும் வராமல் நல்ல ஆரோக்கியமாக வளரும். முயல்கள் வந்து கூட்டமாகவும் வாழும், தனியாகவும் வள வாழும். அதற்காக நாம் வந்து தனியாகவும் வளர்க்கலாம், குழுவாகவும் இந்த முயல்களை நாம் வளர்க்கலாம். அதுவும் அதற்கேற்றால் போல் இருக்கும். நல்ல முறையில் நாம் வளர்த்து வந்தால் அது உணவாகவும் வளர்ப்பு முயலாகவும் நாம் வளர்த்து அது ஒரு பயனுள்ளதாக நம்ம முதலீடு ஈட்டலாம். ஓகே.